மூன்றாவது லேயர், இதுதான் வந்து மாஸ்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அவர் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, சிறுதுளி பெருவெள்ளம், டைனி டிராப்ஸ்னு ஒரு மூமெண்ட் ரீசெண்டாக ஆரம்பிச்சிருக்காரு. என்னால் 50 ரூபா கொடுக்க முடியும். இதற்காக எங்களோட ஆர்எஃப் மீட்டிங்கில் ஒரு சின்னதாக பாபுஜி காலத்தில் ஷாஜஹான்பூர் ஆசிரமம் கட்டும் பொழுது நடந்த ஒரு கதையை சொன்னார். ரெண்டு லேடிஸ் வராங்க, ரெண்டு சகோதரிகள் வராங்க. ஒரு சகோதரிகள் ஒரு பெரிய தொகையை வந்து பாபுஜி மகாராஜுக்கு காணிக்கையாக டொனேஷனாக கொடுத்து இந்த ஆசிரமம் கட்டுறதுக்கு வச்சுக்கோங்க கொடுக்கும். இன்னொரு அம்மா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்கும்போது, இல்லைங்க அவங்க அளவுல என்னால் கொடுக்க முடியாது, நான் ரொம்ப ஏழை. சரிம்மா பரவாயில்ல, எவ்வளோ நாளை கொடுக்க முடியும்னா அந்த நம்ம ஊரில் இருக்க அந்த முடிச்ச எடுத்து ஒரு 5 அணா கையில் கொடுத்தாங்க. ஒவ்வொரு அணாவாக அந்த காலத்தில் அது மாதிரி 5 காயினை கவுண்ட் பண்ணி 5 அணா கையில் கொடுத்தோன்னே பாபுஜி மகாராஜ் அவ்வளோ சந்தோஷமாக வாங்கி, இந்த பணத்தோட இது எனக்கு ஒரு பெரிய விஷயமா, ஏன்னா நீ உன்னோட இதயத்தை திறந்து முழுசாக கொடுத்துருக்க அப்படின்போது ஒரு ரிசீட் போட்டு கொடுத்ததா சொல்லி சொன்னார். என்னால் ஒரு 50 ரூபா கொடுக்க முடியும், 100 ரூபா கொடுக்க முடியும், 200 ரூபா கொடுக்க முடியும், 300 ரூபா, 500, ஏதோ ஒன்று. அப்படி இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற வெவ்வேறு சென்டர்ஸில் இந்த டைனி டிராப்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமாக சேர்ந்து இந்த சென்டரில் நாங்கள் ஒரு 10,000 டொனேட் பண்ணுறோம். யார் எவ்வளோ கொடுக்குறாங்க நீங்கள் முடிவு பண்ணி, நீங்கள் எல்லாரும் போட்டிங்கன்னா அந்த அக்கௌண்டிங் சென்டரில் ஒரு எக்ஸல் மாதிரி போட்டு இவங்க உங்களுக்கு நீங்களே லோக்கலில் ரிசீட் போட்டுருவீங்க. அப்படி இல்லைன்னா 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா ஆன்லைன் டொனேஷன் பண்ணலாம். ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் 1 ரூபாயில எது போட்டாலும் டொனேஷன் தான். இது போகும்போது என்ன ஆகும்னா, இப்போ இல்லைங்க இந்த தொரப்பாடியிலேருந்து நாங்கள் ஒரு 50 பேர் சேர்ந்து ஆளுக்கு இவ்வளோ போட்டு ஒரு 10,000 ரூபா கொடுத்துருக்கோம். அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சென்டர் பேரில் அக்கௌண்ட் ஆகும். இது மூணும் சேரும் பொழுது அடிமட்டத்தில் இருக்கிறவங்க 50 100 கொடுக்குற மாதிரி கம்மியாக தெரிந்தாலும் சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி அதுதான் பெரிய அமௌண்ட்டாக ஃபைனலாக வரும். ஸோ டாப் லேயரில் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 100 பேர் 1 லட்சத்துக்கு மேலே வச்சுருக்கோம். இதில் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களோ இல்லை உங்கள் வியாபாரத்துறையில் சார்ந்தவர்களோ இல்லை பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய நபர்களோ கொடுப்பதற்கு முன் வந்தாலும் வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாம்னு அண்ணன் சொல்லிட்டாரு, வாங்கி உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுறாதீங்க. அண்ணன் தெளிவாக சொன்னாருங்க, வாங்கிக்கலான்னாரு. வாங்கிக்கலான்னா உங்களுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லைன்றனால வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு, இல்லைன்னா வாங்கி எங்க கொடுங்க. அவங்களே ஆன்லைனில் டொனேட் பண்ணலாம், நம்ம ரிசீட் போட்டு கொடுக்கலாம். இல்லை நிறைய பேர் இன்னைக்கு கொடுக்கறதுக்கு இது மாதிரி நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க, கேட்கறது இல்லை.
இந்த டொனேஷன் ட்ரைவ் ஆரம்பிச்சோடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இவ்வளோ நாளாக ஏன் எங்களுக்கு சொல்லவே இல்லை, முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. Daaji மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கேட்டால் தான் உங்களுக்கு தட்டுங்கள் திறக்கப்படும். அந்த காலத்துக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த இரண்டு விஷயங்கள் முக்கியமாக நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை தாண்டி ஒரு மூணாவது விஷயம் என்ன இருக்கு, அது என்னவாக இருக்கும் உங்கள் கற்பனைக்கு நான் விட்டு விடுகிறேன். கேள்வி பதில் பகுதி முடிஞ்சு ஒரு குரூப் டிஸ்கஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற பதிலும் நான் சொல்கிற பதில் ஒன்றா இல்லைன்னா அந்த பதில் அப்போ சொல்கிறேன். அதான் இன்னொரு முறை. முதல்ல நான் என்ன சொன்னேன், 21 டிசம்பர் 2025 உலக தியான தினம் சார்ந்த 20 லட்சம் ரெஜிஸ்ட்ரேஷனில் TN02 ஜோன்லேருந்து எவ்வளோ ரெஜிஸ்ட்ரேஷனை கொண்டு வர போகிறோம். ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லலாம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அன்றைக்கி சண்டேன்றதுனால அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வீட்லேருந்து பார்க்கலாம். பப்ளிக் லைஃப்பில் இருக்கிறவங்க யார் வேணா பார்க்கலாம். இது வந்து ஒரு தியானம் செய்பவர்களுக்கு மட்டும் அல்ல, தியானத்தினால் உலகத்துக்கு என்னென்ன நடக்க போகுதுன்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டோட இருக்கிற யாராக இருந்தாலும், உங்களுக்கு தெரிஞ்ச செலிபிரிட்டிஸ் இருக்கலாம், இன்ஃப்ளூயன்சஸ், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கலாம், ஒரு டிஎஸ்பி, ஒரு ஐஜி, ஒரு எம்எல்ஏ, ஒரு மினிஸ்டரு. அவர் ஒன்றும் இல்லை, ஒரு ட்வீட் போடுவார், ஒரு சின்னதாக ஒரு இன்ஸ்டா ரீல் போடுவார், நான் 21 இந்த லிங்க்ல தியானம் செய்ய போகிறேன், நீங்களும் செய்கிறீர்களா? அவரை பார்த்து ஒரு 10 பேர். இது வந்து ஒரு அப்படியே வாய் வழியாக வேர்ட் ஆஃப் மவுத்துன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, நடக்கக்கூடிய விஷயம். இந்த என்னுடைய டாக் முடிஞ்சு கேள்வி பதில் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கப்புறமாக நீங்கள் குரூப் டிஸ்கஷனில் பேசக்கூடிய முதல் விஷயம், நீங்கள் அணி அணியாக பிரிஞ்சு உட்காந்துக்கலாம், டிஸ்ட்ரிக்டாக பிரிஞ்சு உட்காந்தாலும் சரி, 4 டிஸ்ட்ரிக்ட்டு இல்லை அப்படி அப்படியே உட்காந்தாலும் சரி, TN02ல ஆத்மார்த்தமாக எவ்வளோ ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் லக்ஷ்மி ஏற்கனவே ரொம்ப கமிட் பண்ணி அதோட ஜாஸ்தியாக ஆகும். கம்மியாக வந்தோன்னு அவர் சொல்கிற நம்பர் நான் எடுத்துப்பேன், அது எனக்கு ஈஸியாக இருக்கும். அவர் எவ்வளோ நம்பர் இப்போ சொல்ல மாட்டேன், ஏன்னா சொல்லிட்டாருன்னா அது நல்லா இருக்குங்க, அதே வச்சுக்கலாங்க. ஏன்னா எனக்கு வந்து பெரிதிலும் பெரிது, யார் எவ்வளோ சொன்னாலும் எனக்கு போகாது. யானை பசிக்கு சோள பொறி மாதிரி. ஏன் 20 லட்சம் நான் மாஸ்டர் கிட்ட ஏன் 20 லட்சம் வச்சுங்க, 50 லட்சம் வைங்களேன், அண்ணன் தானே கேளு, நீ கேட்காம யாரும் கேட்க போறாங்க? கேட்கறது இல்லை. அவர் என்ன சொன்னார், 2 மில்லியன் போதும், அது வந்தாலே ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை தொடர்ச்சியாக உருவாக்கும். இந்த ப்ரோக்ராம் நடக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு 30-35 நிமிஷம் நடக்கும். ஒரு 5 நிமிஷம் ஒரு சின்னதாக காம்பேரிங் இதை பற்றி ஒருத்தர் பேசுவாங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து தியானத்தை பற்றி ஒரு 5-10 நிமிஷம் பேசிட்டு அவரே கைடட் ரிலாக்ஸேஷனும் Meditation பண்ணுவாங்க. இது எல்லாமே கின்னஸும் யூடியூபும் ப்ரிஸ்கிரைப் ஃபார்மேட்டில் தான் இருக்கும்.
அதனால எல்லாருக்கும் இது நீங்க உங்களுடைய அன்னைக்கு சாயங்கால தியானத்துக்கு சத்சங் மாஸ்டர் கொடுக்குறான்னு போய் உட்காந்துடாதீங்க. இது உலகளாவி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நீங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபார்மேட்டு ரெகுலராகவும் இருக்கலாம், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. பெருசாக செலிபிரிட்டிஸ் யாரும் ஸ்டேஜில் வரமாட்டாங்க. ஏன்னா இது வந்து நம்ம நடத்தக்கூடிய உலகம் ஒன் வேர்ல்டு ஒன் ஆர்ட் அந்த வழிமுறைக்காக மாஸ்டர் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இரண்டாவது நான் சொன்னது ஷாஜஹான்பூர் டொனேஷன் டிரைவ் 30 கோடின்றது அவருடைய தேவை. தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ கொடுக்க போகிறோம், TN02லேருந்து எவ்வளோ கொடுக்க போகிறோம், நீங்கள் பேசி முடிவு பண்ணுங்க. இது நீங்கள் பர்சனலாக மட்டும் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த கமிட்மெண்ட்டெல்லாம் எதிர்பார்க்கல. 1000 ரூபா கொடுத்தாலும் ஓகே, கொடுக்கலனாலும் ஓகே, பெரிய அமௌண்ட் நானே கொடுக்குறதுனாலும் ஓகே, இல்லை எனக்கு தெரிஞ்ச நிறைய தொழிலதிபர்கள் பெரிய மனிதர்கள் இருக்காங்க, நான் போய் கேட்குறேன். நம்ம ஊரில் கூழ் ஊற்றுறதுனா முதல்ல என்ன பண்ணுவோம்? முதல்ல ஒரு ரிசிப்ட் புக் அடிச்சுப்போம். தயவு செஞ்சு கேஷ் டொனேஷன் வாங்காதீங்க, அது இன்னைக்கு இல்லீகல், ஞாபகம் வச்சுக்கோங்க. இம்மாரல் இல்லை, இல்லீகல். 1000 ரூபா 2000 மேலே கேஷ் டொனேஷன் வாங்கக்கூடாது. பரவாயில்லையே, 1000 ரூபா வாங்கலாமா? ஒரு 50 பேர்ட்ட வாங்கிக்கலாம். நம்மளுடைய மார்க்கத்தில் முக்கியமான விஷயம், அவங்க கொடுக்குற டொனேஷனும் நம்ம ரிசீட்டும் கைமாறணும். நேரடியாக வந்து வாங்கிட்டு நாளைக்கு ரிசீட் தரேங்க, போகிற இல்லை டார்லிங்கில் நிறுத்துப்பா நைட் சாப்பிட்டு போகலாம், ஒரு ரிசீட்டும். அப்படி இல்லைன்னா நேரடியாக அந்த ஸ்கேன் பண்ணி அவங்களும் ஆன்லைனில் டொனேஷன் ரிசீட் அப்படியே டவுன்லோட் ஆகும், 10 செகண்டில் டவுன்லோட் ஆகும். அது மாதிரி பண்ணவங்க நிறைய பேர் காப்பி அனுப்பிச்சிருக்காங்க, நீங்களும் நிறைய பேர் ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க. இது இரண்டு விஷயங்கள் இப்போ தெளிவாயிடுச்சா? மூணாவது விஷயம் கிளியர். 10 நாள் முன்னாடி போய் சொன்னபோது ஒன்றும் கிளியர் ஆகல போல இருக்குது லக்ஷ்மிக்கு. மூணாவது விஷயம்,
அதுதான் நேரம்.
நம்மளுடைய Heartfulness மூமெண்ட் தமிழ்நாடு சார்ந்தது இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்றதை நீங்களே யோசிச்சு அதை பற்றி பேசுங்க. ஏங்க சப்ஜெக்ட்டும் சொல்ல மாட்டீங்க, கேள்வியும் கொடுக்க மாட்டீங்க, எப்படி பேசணும்? அங்கே ரெசனேட் ஆனால் இங்கே டாபிக் வரும். அப்படி உங்களுக்கு வரலைன்னா அதை நான் என்னன்றது அப்புறம் சொல்கிறேன். நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய தனி மனித வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறாமல், நான் இது வரைக்கும் எல்லாம் சொன்னது கடைசியில் 5 நிமிஷம்தான் இந்த 21 டிசம்பர் விஷயத்தை பற்றியோ ஷாஜஹான்பூர் பற்றியோ நான் பேசியிருக்கேன். முக்கியமாக முதலில் பேசிய 40-45 நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி என்பதை நான் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து முடிச்சிருக்கேன். வெற்றி என்ற எண்ணம் என் மனதில் வரணும் முதல்ல. அது வெற்றி என்பது எதுவாக இருக்க வேண்டும், அதை பற்றிய தொடர் எண்ணமாக முதல்ல மாறணும். அது தொடர் எண்ணமாக மாற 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 அது என்னுடைய நம்பிக்கையாக மாறும். என்னால் முடியும்பா. ஒரு நாளைக்கு ஒரு பையன் பரீட்சைக்கு படிக்கிறான்னா பரீட்சையில் மார்க் வாங்கணும், மார்க் வாங்கணும், மார்க் வாங்கணும் படிச்சுட்டே இருவான். மெதுவாக அவனுக்கு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கைக்கு பின்னாடி ஒரு பெரிய ஃபோர்ஸ் இருக்கு, நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு தெரியுமோ, அது பற்று உறுதியாக மாறும்.
அந்த பற்றுறுதியானது எனக்கு ஒரு ஃபீலிங், இதை செஞ்சால் என்ன சூப்பராக இருக்கும், இதை பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்கும், உலகம் என்னை பற்றி எப்படி பேசும், எவ்வளோ பெரிய சாதனையாளராக நான் மாறுவேன் அப்படின்னு வரும்போது அந்த உணர்வானது அந்த பற்றுறுதியை செயலாக மாற்றும். அந்த செயலாக மாறி தீயா வேலை செய்யணும் குமார் நீங்கள் சுத்த ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய விளைவுகள் தானாக அமையும். இதை உங்கள் வாழ்க்கையில நீங்க தொடர்ச்சியாக பிரயோஜனம் பண்ணணும். அடுத்து 20 நாள் மிஷன் விஷயம் இதெல்லாம் வேற விஷயம், நம்ம செய்யணும் யாராவது செஞ்சிருவாங்க, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நடத்துறதா இல்லையான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கணும். இதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 50-60 பேர் இருக்கீங்க. இந்த 50-60 பேரும், இந்த 50-60 பேர் இங்கே இருக்காங்க கேட்டு ப்ரெஸ்ஸும் மற்றவங்களாம் வரணும். யாருங்க இப்போ ஒரு அம்பானியும் அதானியும் இல்லை டாட்டாவோ ஒரு 60 பேர் இங்கே உட்காந்தாங்க, எவ்வளோ கூட்டம் வரும்? ஓ, இவ்வளோ பணக்காரன் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க அப்படின்னா ஏதோ நடக்குது பார். நீங்கள் உட்காரும்போது ஏன் வரல? இன்னும் அந்த அளவுக்கு நம்ம வரல, பணம் மட்டும் இல்லை, இருந்தாலும் அப்படி பேசப்படக்கூடிய உங்களுடைய செயலானது உலகம் போற்றப்படக்கூடிய நபராக நீங்கள் மாறும்பொழுது நீங்கள் தியானம் செய்யணும், எல்லாரும் செய்வோம். பல இடங்களை நான் போய் பேசும்போது தியானம் செய்யறதுக்கு காரணம் சார் செஞ்சிருக்காரா, அதனால நான் பெரிய அப்பாட்டாக்கெல்லாம் சொல்ல வரல. ஆனால் கண்டிப்பாக நிறைய சாதிச்சிருக்கேன், நல்லாவே தெரியும். இதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும்னா உங்களுடைய எண்ணங்களை ஒரு குறிக்கோளாக மாற்றி அதை பற்றிய தொடர் சிந்தனையை கொண்டு வந்து அதை முதலில் நம்பிக்கையாக மாற்றி தானாக மாறும், மாற்ற வேணாம். அது உங்களுக்கு ஒரு உயரிய சக்தி இருக்கும்போது பற்றுறுதியாக மாறி அந்த பற்றுறுதியுடன் இதய அளவில் ஒரு தொடர்பு ஏற்படும் பொழுது அது என்னுடைய உணர்வுகளை ஒரு செயலாக மாற்றி விளைவுகளை கொடுக்கும். இந்த இடத்துக்கு நீங்க வரணும். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் வாழ்க்கையில பெரிய அளவில் வெற்றி பெறணும். இதன் மூலமாக மாஸ்டருடைய பணி இன்னும் நல்லா நடக்கணுன்ற ஒரு பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.